ஒரு உடன்படிக்கை பண்ணி வில்லையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் தேசத்தில் இராதபடி முறித்து போடுவேன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதத்திற்கு தேவன் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான வாக்குத்தத்த வார்த்தை, வில்லையும் அம்புகளையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் முறித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் சில காரியங்கள் முறித்து போட போகிறது. எவைகளெல்லாம் எனக்கு முன்னே மேலே நிற்கிறதோ, என்னுடைய ஓட்டத்தை தடுப்பதற்காய், என்னுடைய உயர்வை தடுப்பதற்காய் எந்தெந்த வல்லமைகள் எல்லாம் எனக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறதோ அந்த வல்லமைகளை நான் முறித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த ஏழாவது மாதத்தில் நீங்கள் சுகமாய் தங்க போகிறீர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கடந்த ஆறு மாதங்களாய், கடந்த சில வருடங்களாய் என்னுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய் எந்தெந்த அம்புகள் எல்லாம் எழும்பினதோ, எந்தெந்த பட்டயங்கள் எல்லாம் எழும்பினதோ, எந்தெந்த யுத்தங்கள் எல்லாம் எழும்பினதோ, அத்துணை வல்லமைகளையும் இந்த முதல் வாரத்தில் கர்த்தர் முறித்து போடுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நல்லா குடும்பமா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God. Hallelujah. ஜெபத்தோடு இந்த வார்த்தையை கவனியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இடைப்பட அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கும் எனக்கு விரோதமாய் பல்வேறு அம்புகள் எய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. பல அம்புகளை சத்துரு எய்து கொண்டிருக்கிறான். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவர்களுடைய பற்கள் அம்புகளைப் போல இருக்கிறது. அவர்கள் பற்கள் ஈட்டிகளைப் போல அம்புகளைப் போல இருக்கிறது. இன்னைக்கு ஒரு சிலர் நமக்கு விரோதமா பல்ல கடிச்சுக்கிட்டு தான் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. நம்ம வளர்ச்சிக்கு விரோதமாய், நாங்க நம்ம குடும்பத்துக்கு விரோதமாய், நம்ம மேன்மைக்கு விரோதமாய் இன்றைக்கும் சில சத்துருக்கள் பல்லை கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பற்கள் அம்புகளைப் போல ஏதோ சில பாதிப்புகளை என் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். எத்தனை அம்புகள் பற்களை போல எழும்பி வந்தாலும் அந்த அம்புகளை இந்த முதல் வாரத்தில் கர்த்தர் முறித்து போட. ஏய், நல்ல கையை தட்டி Praise God. அவைகளை முறித்து போட போகிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி நான்காவது சங்கீதம் நான்காவது வசனத்தை வாசிப்போம். கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள். அம்பு அப்படின்னா ஏதோ நம்ம வில்ல அம்பு பார்க்கிறோம்ல, அந்த அம்பு அல்ல. யார் எனக்கு விரோதமாய் கசப்பான வார்த்தைகள் பேசுகிறார்களோ அந்த கசப்பான வார்த்தைகள் ஒரு அம்பை போல என்ன செய்கிறது? என்னை தாக்குகிறது. பல அம்புகள் கசப்பான வார்த்தைகள் மூலம் வருகிறது. சொந்த குடும்பத்தில் சொந்த உறவுகளுக்குள்ளே கசப்பான வார்த்தை மோதல், வார்த்தையின் மூலம் சாபமான வார்த்தை, பொல்லாத வார்த்தை, தூஷணமான வார்த்தை, அவிசுவாசமான வார்த்தை. இன்றைக்கும் கசப்பான வார்த்தைகளை கொண்டு பல அம்புகள் எனக்கு விரோதமாய் எய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், அந்த அம்புகளை நான் முறித்து போடுவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கு நல்லா தெரியும், உங்க குடும்பத்துக்கு விரோதமாய் யார் கசப்பான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். உங்க வளர்ச்சிக்கு விரோதமா, உங்க கணவன் மனைவி உறவுக்கு விரோதமாய் யார் கசப்பான வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறார்? உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் கசப்பான வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறது? உங்க சரீரத்துக்கு விரோதமாய் யார் கசப்பான வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பங்களுக்கு விரோதமாய் கசப்பான வார்த்தைகளின் மூலம் வருகிற சகல அம்புகளை நான் இந்த முதல் வாரத்தில் என்னுடைய வல்லமையினால் முறித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நல்ல கையை தட்டி ஆவியிலே நிறைந்து சில அம்புகளை கர்த்தர் முறித்து போடுவாராக. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சங்கீதம் நூற்றி இருபதாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை வாசிப்போம். பலவானுடைய கூர்மையான அம்புகளும், இங்க ஒரு வார்த்தை போடப்பட்டு இருக்குது, பலவானுடைய கூர்மையான அம்பு. நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாமலே மறைவிடத்தில் சூறை செடிக்கு கீழே விரோதமாய் ஏதோ சில அம்புகள் பலவானுடைய கூர்மையாக்கப்பட்ட அம்பாய் இருக்கிறது. நான் ஜெபத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் தெளிவா சொன்னார், ஸ்தோத்திரம், இந்த கூர்மையாக்கப்பட்ட அம்புகளை இந்த ஜூலை மாதம் நான் முறித்து போடுவேன் என்று. ஏ நம்புறவங்க நல்லா கையை தட்டி ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உன் குடும்பத்துக்கு விரோதமா, உன் வாழ்க்கைக்கு விரோதமா எத்தனை பலவான் எழும்பினாலும், எத்தனை பலவான் எழும்பினாலும் அவன் அம்புகள் இந்த மாதத்தில் முறிக்கப்பட போகிறது. கோலியாத் சாதாரணமான ஆள் இல்ல. கோலியாத் யார் தான்? பலவான். அதனால தான் அவன் சத்தத்தை கேட்டு நாற்பது நாள் அவன் கூட சண்டை போடுறதுக்கு யாரும் என்ன செய்யல, வரல. ஆமான் பலவான், பார்வோன் பலவான், பெலிசியர் பலவான், அவர்களெல்லாம் கூர்மையாக்கப்பட்ட அம்பு. உங்களுக்கு தெரியும் உங்க லைஃப்ல யார் பலவானை போல முன்னாடி வந்து நிக்கிறாங்க, யார் கூர்மையாக்கப்பட்ட அம்பை போல உங்களுக்கு விரோதமாய் அம்புகளை எய்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன செஞ்சாலும் நாலு பேர் அம்பு வச்சு என்ன செஞ்சுட்டா இருக்கிறான்.
கூர்மையாக்கப்பட்ட அம்பு வச்சு எய்துகிட்டே இருக்கிறான். யோசேப்புக்கு விரோதமா அவர்கள் சகோதரர்கள் வில் வீரர் அவன் மேல் அம்புகளை எய்து அவனை மனமடிவாக்கினார்கள். பைபிளை வாசிக்கிறோம். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை தான் கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எத்தனை பலவானுடைய கூர்மையான அம்புகள் உங்கள் குடும்பத்தை பிரிப்பதற்கு, உங்கள் வாழ்க்கையை பிரிப்பதற்கு, உங்கள் பிள்ளைகளை பிரிப்பதற்கு இந்த மாதத்தில் எய்தாலும் அந்த பலவானுடைய கூர்மையாக்கப்பட்ட அம்பை கர்த்தர் இந்த மாதத்தில் முறித்து போட போகிறார். நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. அம்புகள் முறிக்கப்படுவதாக, அம்புகள் முறிக்கப்படுவதாக. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பலவானுடைய கூர்மையான அம்புகளை கர்த்தர் இந்த மாதத்தில் முறித்திருக்கிறார். நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. ஆமென். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம், பகலில் பறக்கும் நீ பயப்படாதிருப்பாய். பகல்ல தான் நிறைய அம்பு என்ன செய்யுமா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. கண்களுக்கு விரோதமா வரும், காதுகளுக்கு விரோதமா வரும், மைண்டுக்கு விரோதமா வரும், இருதயத்துக்கு விரோதமா வரும். பகலில் பறக்கும் அம்பு. இந்த பகல் நேரத்துல தான் எனக்கு விரோதமாய் பல அம்புகள் பறந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனா சபை அம்புகளுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எத்தனை அம்புகள் வந்தாலும் பலவானுடைய அம்பை முறித்து போடுகிற கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார், என் பக்கத்தில் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.